விஷயம் முடிஞ்சா புரிஞ்சுக்கோங்க. சேவல் சண்டையை இங்க வைக்கிற மாதிரி காஷ்மீர்ல நவாபுகளுக்கு மத்தியில் ஒரு சண்டை நடக்குமா, பறவை சண்டை. மூசா ரசா எழுதுறார், ஒரு பட்டு துணி போட்டுருவாங்களாம். அந்த பட்டு துணி போட்டு ரெண்டு நவாபுகள் பட்டு குருவி கொண்டு வருவாங்களாம். அந்த பட்டு குருவி எப்படி இருக்கும்னா, ஒரு குருவி அவ்வளவு லட்சம் ரூபாவாம், குட்டி ஊண்டா தான் இருக்குமா. அதனுடைய கொண்டை எல்லாம் கலர் கலரா இருக்குமா, அது பட்டு நிறத்துல இருக்குமா, குட்டி. அதை வச்சுட்டு எல்லாருமே IFS, IRS, IPS, commissioners எல்லாருமே சேர்ந்திருப்பாங்களாம் அந்த மீட்டிங்ல. பௌர்ணமி அன்னைக்கு டின்னர் மீட் இன் 1956. அவர் எழுதுறார், 1956ல எல்லாரும் உட்கார்ந்து பார்ப்பாங்களாம். சுதந்திரம் அப்படிங்கறத புரிஞ்சுகிட்ட ஒரு இடங்க இது. கடத்திட்டு போயிடுறேன், பெரிய விஷயம், புரிஞ்சுக்கோங்க முடிஞ்சா. இளைஞர்கள், பெண்கள், காதுகளில் இலை விரித்து கருத்து விருந்துக்காக காத்து கொண்டிருக்கின்றவர்கள், காது இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். பைபிள் காது இருக்கிறவங்க கேட்டுக்கோங்க இந்த பாயிண்ட. பட்டு துணி விரிப்பாங்களாம். ஒரு நவாப் வந்து உட்காருவாராம். அவர் ஒரு சின்ன பெட்டி வச்சிருப்பாராம். அந்த பெட்டியை எடுத்து திறந்தா அந்த குருவி வருமா, அப்படி ஜம்ப் பண்ணுமாங்க குருவி. அது ஜம்ப் பண்றதுல சொல்லிடுவாங்களா, இதுதான்டா ஜெயிக்க போகுதுன்னு காசு போடுவாங்க. கால்ல ஒரு பட்டு ஒரு நூல் கட்டி வச்சிருப்பாங்களாம். ஒரு நவாப் இப்படி வச்சுட்டு உட்காருவாராம், இன்னொரு நவாப் அதை அப்படி வச்சுட்டு உட்காருவாராம். எல்லாருமே அந்த யாரு ஹோஸ்டோ அவருடைய பர்மிஷன் கிடைச்ச உடனே அப்படிங்கிற ஒரு வார்த்தை அப்படி சொன்ன உடனே ரெண்டு குருவியை மோதுமா. லட்சக்கணக்கான பெருமதியான ட்ரெயின்டு ரெண்டு குருவி ரத்த களரி ஆகுமாங்க. ஒண்ணு ஒண்ணு கொத்தா அவ்வளவு விசில் பறக்குமா, அவ்வளவு கைத்தட்டல், அவ்வளவு காசு விழுமா. இந்த சண்டையை எல்லாரும் பார்த்துட்டே இருப்பாங்கல்ல, அதுல ஒரு குருவி தோத்துருமாங்க, அப்படியே உட்காந்துருமா. ஒரு குருவி இருக்குல்ல, ஜெயிச்ச குருவி இருக்குல்ல, அது ரொம்ப அழகா இருக்கும். நான் இப்படி சொல்றேன், அவர் அப்படிதான் எழுதியிருக்கார். அது என்ன பண்ணுமா, இந்த சின்ன இருக்குல்ல அதனுடைய மூக்கு அது இப்படி எடுத்து எல்லாரும் இப்படி பாக்குமா. எல்லாரும் கை தட்டின உடனே அது ஒரு கம்பீரமா அப்படி நடக்குமாங்க. ஜெயிச்சிருச்சு, அதுக்கு தெரியுது அது ஜெயிச்சிருச்சுன்னு. அது அப்படி போன உடனே அதுக்கு என்ன பரிசு தெரியுமா? ஒரு தங்க கூண்டு இருக்குல்ல, பியோர் கோல்டு, அது கொடுப்பாங்களாம். ஒரு நல்ல ஒரு வெல்வெட் மேல துணி துண்டு ஒண்ணு போத்திருவாங்களாம். அப்புறமா ஒரு தங்க மாலை குட்டியா அதை கழுத்துக்கு போடுவாங்க. எல்லாத்தையும் வாங்கிக்குமாங்க. அது ட்ரெயின்ட் இல்ல, வாங்கிட்டு அப்படி போயிட்டு அப்படி அப்படி நடக்குமா. நடந்து அந்த கூண்டுக்குள்ள ஏறி உட்காந்து அப்படி திருப்பி அப்படி உட்காருமாங்க. ட்ரெயின்டு உட்காரும் பொழுது அது கிவி பழம் கொடுப்பாங்களாம்.
கிவி பழி சாப்பிடுமா. தோத்த குருவி உட்காந்துருக்குல்ல, அதை என்ன பண்ணுவாங்கன்னு எழுதினாரு. பதறிடுச்சு எனக்கு. அதை என்ன பண்ணுவாங்களாம், அந்த மாஸ்டர் இருக்கார்ல, அவருக்கு தண்டனை அபராதம். அடுத்த வருஷத்துல 5 வருஷம் அவர் வந்து குருவி சண்டை விட முடியாது. இன்னொன்னு, அந்த குருவியை அவர் வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியாது. அவர் என்ன பண்ணுவாருன்னா, அதை எடுத்து பாப்பாரு. அது அது அடிதானே பட்டிருக்கு, அது இப்படி சிலிர்த்துக்கிட்டு இருக்கோம்ல, கொண்டை அறுத்து அப்படி காட்டுவாங்களாம். அது ஜன்னல்ல பறந்து போயிடுமா. மூசா ரசா அந்த கவிதையை அப்படி முடிக்கிறார். அந்த கதையை ஒரு கவிதை போல் முடிக்கிறார். நான் ஜெயித்த குருவிக்காக சந்தோஷப்படவில்லை, தோத்த குருவிக்காக சந்தோஷப்படுகிறேன். உன் அழகை, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய வசதிகளை எல்லாவற்றையும் அடமானம் வைத்தும் எல்லாவற்றையும் இழந்தும் பெற்றுக்கொள்ள வேண்டியது சுதந்திரம் மட்டும்தான் என்பதனை இந்த கவிதை, இந்த கதை நமக்கு சொல்லித் தருகிறது.